METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். என்டிஏ கூட்டணி தொடர்பாக சில முடிவுகளை எடப்பாடி பழனிசாமி எடுப்பார். நயினார் நாகேந்திரன் கொடுத்த பதில். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்த சில முடிவுகளை எடப்பாடி பழனிசாமி எடுப்பார் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முன்னதாக 17 லட்சம் பேருக்கு 1000 ரூபாய் கொடுத்திருந்தால் இந்நேரம் ஒவ்வொரு மகளிரும் 36,000 ரூபாயை பெற்றிருப்பார்கள் என்று கூறிய நயினார் நாகேந்திரன், திமுக தங்களின் சுய லாபத்திற்காக எதையும் செய்வார்கள் என்றும் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் சூழலில் அதிமுக பாஜக கூட்டணி இடையில் பேச்சுவார்த்தை சூடுபிடித்துள்ளது. கூட்டணியில் எந்த கட்சிகளை சேர்க்கலாம் என்பதில் அதிமுக தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. அதேபோல் பாஜக தரப்பில் பாமக, தமாக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் நயினார் நாகேந்திரன் சென்னையில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து 45 நிமிடங்கள் ஆலோசனை நடத்தியிருந்தார். இதையடுத்து நயினார் நாகேந்திரன் இன்று டெல்லி புறப்பட்டுள்ளார். டெல்லியில் நடக்க உள்ள பெரும்பிடுகு முத்தரையருக்கு தபால் தலை வெளியிடும் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். இதையடுத்து மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் JP Nadda ஆகியோரையும் சந்தித்து ஆலோசிக்க உள்ளார். இந்த நிலையில் சென்னையில் பிரபல தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், தமிழ்நாட்டில் திமுக குடும்ப ஆட்சியை நடத்தி வருகிறது. மக்களின் ஆட்சியாக திமுக நடத்தவில்லை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீராக இல்லை. போதைப் பொருள் பயன்பாடு, பாலியல் வன்கொடுமைகள் போன்ற குற்றங்கள் அதிகரித்துள்ளன. என்டிஏ கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு கிடைத்துள்ளது. அதனால் நிச்சயம் ஆட்சி அமைப்போம். அதேபோல் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் திமுக குழப்பமான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. ஆட்சிக்கு வருவதற்கு முன் எல்லோருக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுப்பதாக கூறினார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பின் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும் 1000 என்கிறார்கள். தற்போது தேர்தலுக்கு முன் சுமார் 17 லட்சம் மகளிருக்கு கூடுதலாக வழங்கியிருக்கிறார்கள். திமுக தங்கள் சுய லாபத்திற்காக எதையும் செய்வார்கள். இந்த உரிமை தொகையை முன்னதாகவே வழங்கியிருந்தால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் 36,000 ரூபாய் கிடைத்திருக்கும். ஆட்சிக்கு வந்ததில் இருந்து கணக்கிட்டு மொத்தமாக 55,000 ரூபாய் கொடுப்பார்களா என்பதே கேள்வி. அதேபோல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாஜக தான் தலைமை, தமிழ்நாட்டிற்கு அதிமுக தலைமை. அதன் தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதனால் கூட்டணி குறித்த சில முடிவுகளை எடப்பாடி பழனிசாமி எடுப்பார் என்று தெரிவித்துள்ளார். இதனால் OPS மற்றும் TTV Dinakaran ஆகியோர் இணைப்பதில் சிக்கல் எழுந்துள்ளதா என்றும் கேள்வி எழுந்துள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.